இந்த மாதிரி ஒரு கிளைமேட் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு நம்ம பேசுறதுக்கான இந்த மாதிரி ஒரு ஃபாரம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப அதிகமாக தேவைன்னு நினைக்கிறேன். சென்னை வெள்ளத்தை அடுத்து இப்போ தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இடத்துலையும் பரவலாக மழை பெய்து வருது. ஸோ இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து காலநிலை மாற்றத்தோட ஒரு ஒரு பகுதியாக, ஒரு பிரச்சனையாக பார்க்கலாம்.
Oceans are certainly warmer than ever before, and that is manifesting in extreme rainfall events. அது வந்து நம்ம வந்து மறுக்கக்கூடாது. அதை மறுத்தோம்னா வந்து I think we will defeat the purpose of being disaster resilient.
இந்த கிளைமேட் சேஞ்ச் என்ன மாதிரி பிரச்சனையை உண்டாக்கக்கூடும் அப்படிங்கிறது விஷுவலைஸ் பண்ணி பார்க்கறதுக்கு நம்ம என்ன ரெடி ஆயிட்டோம். ஹீட் வேவ்ஸ் அப்படிங்கிறது நம்ம எதிர்கொள்ள போறோம். ஹீட் வேவ்ஸ்னால இறந்து போவோரோட எண்ணிக்கையும் அதிகரிச்சு. தெலுங்கானா, ஆந்திரால வந்து இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரம் பேர் இறந்து போயிருக்கிறதா சொல்றாங்க ஹீட் வேவ்ஸ்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலயோ இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மழை வந்தபோது கூட இந்த அளவுக்கு ஒரு ஒரு வெள்ளத்தை வந்து நாங்கெல்லாம் பார்க்கவே இல்லை. வரலாறு காணாத வகையில வந்து தாமிரபரணியில வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கன அடிக்கும் அதிகமாக தண்ணீர் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கிறதா வந்து தகவல் எனக்கு வந்தது. Need to have a professional organisation where dedicatedly அவங்க இதை மாதிரி ஒரு கிளைமேட் சேஞ்சை பத்தி அனலைஸ் பண்றதும் அதை பத்தி எர்லி வார்னிங் சிஸ்டம் கொடுக்கறதோ அதை வந்து நாம வந்து ஒரு டெடிகேட்டடா ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஸ்டிடியூஷனை வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து கொண்டு வரணும் சார்.
வெள்ளத்தை அடுத்து சென்னை வெள்ளத்தை அடுத்து இப்போ தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இடத்துலையும் பரவலாக மழை பெய்து வருது. ஸோ இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து காலநிலை மாற்றத்தோட ஒரு ஒரு பகுதியாக, ஒரு பிரச்சனையாக பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது இந்த ஆண்டு வந்து எல்னினோ ஆண்டாக இருப்பதன் காரணமாக, ஸோ எல்னினோட impact, அதோட இந்தியா ஓஷன் டைபோல் எஃபெக்ட், இதோட சேர்த்து காலநிலை மாற்றம், ஸோ கிளைமேட் சேஞ்ச் இன்டியூஸ்டு ஒரு ரெயின்ஃபாலை நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு ஷார்ட் டேர்ம்ல அதிகப்படியான மழை பொழிவை தரக்கூடிய அளவுக்கான ஒரு பாதிப்பு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை இதை எதிர்கொள்வதற்கான நிறைய சிக்கல்கள், இது சார்ந்திருக்கக்கூடிய கட்டமைப்பு சார்ந்திருக்கக்கூடிய மாற்றங்கள், இப்படியான பாலிசிஸ் நம்ம வந்து கொண்டு வர வேண்டிய தேவைகள், இப்படி நிறைய செக்டர்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அரசு இதை குறித்தான என்ன பண்ண போறாங்க, எப்படி எதிர்கொள்ள போறாங்க, இந்த புதிய மாற்றத்துக்கு நாம் தயாராயிட்டோமா அப்படிங்கிற ஒரு நிறைய கேள்விகள் எனக்குள்ள இருக்கு. நீங்களும் அந்த மாதிரி யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா வந்து என்ன நம்ம இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம்னா வந்து இந்த ஹை இன்டென்சிட்டி ரெயின்ஃபால் எபிசோட்ஸ் வந்து அடிக்கடி நடக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். பட் அஃப்கோர்ஸ் ஒரு பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், நம்மளோட ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரிங்கிறது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் தான். அப்சர்வேஷனுங்கிறது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் தான். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். பட் ஆனால் ஃப்ரீக்வன்சி ஆஃப் இவெண்ட்ஸ் வந்து அதிகமாயிட்டு இருக்கிற வர மாதிரி தான் வந்து ஒரு இது இருக்கு. பட் அஃப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி எல்னினோ மட்டும் இல்லை, oceans are warmer than ever before. For example லானினாவே எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற ஆக்சுவல் ஓஷன் டெம்பரேச்சர் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி வந்து அது எல்னினோ அளவுக்கு இருந்திருக்கும். இப்போ வந்து அது due to the warming as a whole வந்து இப்போ லானினாவாக இருந்தால் கூட அது வந்து அந்த ஓஷன் டெம்பரேச்சர்ஸ் வந்து ஒரு எல்னினோ போது என்ன இருக்கோ அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஸோ வந்து வார்மர் ஓஷன் நமக்கு தெரியும், அதிக மாய்ஸ்சர் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிரியேட் பண்ணும். அப்போ வந்து most research says that uh, warmer ocean is going to lead to extreme weather events, not just rainfall but even heat waves அந்த மாதிரி. ஸோ அது வந்து அஃப்கோர்ஸ் குளோபல் வார்மிங் வந்து ஓஷன் மட்டும் ரிஃப்ளெக்ட் ஆகுதா இல்லை ஓவரால் கிளைமேட்டிக் சேஞ்சா இருக்கா அப்படிங்கிறது வந்து is is continue to be debated. But oceans are certainly warmer than ever before and that is manifesting in extreme rainfall events. அது வந்து நம்ம வந்து மறுக்கக்கூடாது. அதை மறுத்தோம்னா வந்து I think we will defeat the purpose of being disaster resilient. அது வந்து நம்ம நிச்சயமா வந்து நம்ம எடுத்துக்கணும். ப்ளஸ் அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி I don't think ஒரு என்ன சொல்றது ஒரு வெதர் ஃபோர்காஸ்ட் மட்டும் வந்து will help us to become prepared for அது வந்து கிடையவே கிடையாது. Weather forecast is one part of the equation. நம்ம வந்து as a community we should be ready for it. We should be what is called as ஒரு ஒரு வெதர் ஃபோர்காஸ்ட்டுக்கு வந்து நம்ம கொடுக்குற அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த ரெஸ்பெக்ட் எல்லாமே சேஞ்ச் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஊர்ல பார்த்தோம்னா ரெட் அலர்ட் கொடுத்தா மழை வராதுன்னு வந்து கேஷுவலாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து how do you be prepared for disaster இல்லையா? So disaster preparedness has to be on a whole rather than just weather forecast or government saying okay நம்ம வந்து ரெடியாக இருப்போம், வந்து பேரிடர் படைகளை ரெடியாக இருப்போம், அது மாதிரி கிடையாது. எல்லாமே கம்யூனிட்டி, ஆஸ் அ கம்யூனிட்டி நம்மளும் வந்து நிறைய அதில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டியது இருக்கு. அப்படிதான் நான் பார்க்குறேன். அஃப்கோர்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஓவர் டைம் மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம மாதிரி எந்தூசியாஸ், அப்புறம் வந்து even media as a platform எல்லாருமே ஒரு ஒரு ரோல் இருக்கு இதுல வந்து. How do we create a weather wise கம்யூனிட்டிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு ரோல் இருக்கு இதுல.
இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த மெரின் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நம்ம இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிறது வந்துட்டு இது வரைக்கும் பதிவானதுல ரொம்ப வார்மஸ்ட் இயரா இருக்கலாம் ரொம்ப அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படிங்கிற அந்த டேட்டாஸுமே நமக்கு வந்து வந்து ஸோ கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது அது இன்னுமேல் எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இல்லாம இப்ப நாம தொடர்ச்சியா இப்போ நம்ம காலத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்துட்டு மாறிட்டு வந்து. ஸோ கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது வந்து it's happening it's happening. So அதுல எதிர்கொள்ளக்கூடிய முக்கிய பிரச்சனையாக வந்து நான் வந்து பார்க்குறேன்னா இந்த நேரேட்டிவை வந்துட்டு எந்த அளவுக்கு மக்கள் வந்துட்டு கேட்டுக்கிறாங்க, இல்லை வந்து படித்த அந்த மத்திய வர்க்கம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உள்வாங்கி கொள்றாங்க, இல்லை இந்த கிளைமேட் சேஞ்ச் என்ன மாதிரி பிரச்சனையை உண்டாக்கக்கூடும் அப்படிங்கிறது விஷுவலைஸ் பண்ணி பார்க்கறதுக்கு நம்ம என்ன ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. அது வந்து பியூரோக்ரஸி அளவிலும் சரி, பாலிசி மேக்கர்ஸ் அளவிலும் சரி, சாதாரண ஏழை எளிய மக்களும் சரி, மிடில் கிளாஸ் சரி, அவங்களோட எப்படி அதை ரிலேட் பண்ணி பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எப்பவுமே வந்து என்னோட இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஏன்னா இப்ப எதிர்காலமா நமக்கு மழை மட்டும் பிரச்சனை இல்லை, அதிகப்படியான ஹீட் வேவ்ஸ் வரப்போகுது, அதிகப்படியான கோல்டு வேவ்ஸ். இப்ப இந்த பீரியட்ல வந்து அதிகப்படியான கோல்டு வேவ்ஸை நம்ம வந்து சந்திச்சோம். ஸோ இது முடிச்சு அடுத்து இப்போ வந்து சம்மர் பீரியடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகுது. டென் மந்த்ஸ் அப்படிங்கிறது இனிமேல் சம்மர் தான் அப்படிங்கிற இதை பேசலாம். அப்போ எக்ஸ்ட்ரீம் ஹீட் வேவ்ஸ் அப்படிங்கிறது நம்ம எதிர்கொள்ள போறோம். ஹீட் வேவ்ஸ்னால இறந்து போவரோட எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டு இருக்கு. தெலுங்கானா, ஆந்திரால வந்து இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரம் பேர் இறந்து போயிருக்கிறதா சொல்றாங்க ஹீட் வேவ்ஸ்ல. உத்தரப்பிரதேசல நாம வந்து பார்த்தோம், ஒரு மூணு நாளுக்குள்ள தொண்ணூத்தி ஏழு பேர் இறந்து போறாங்க. ஸோ அதிகப்படியான வெயில் அப்படிங்கிறது இந்தியாவில் மிக பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது. மழை காலங்களில் அதிகப்படியான மழை அப்படிங்கிறது நமக்கு பிரச்சனையா இருக்கு, கோல்ட் வேவ்ஸ் அப்படிங்கிறது. அப்போ இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அதை அதை விஷுவலைஸ் பண்ணி அதை உள்வாங்கி கொண்டு ஃபியூச்சர் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் மோர் இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி நம்ம ஒவ்வொரு பாலிசி லெவல்ல நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சேஞ்ச்ல நம்மளோட ப்ரொடக்ஷன்ஸ்ல கொண்டு வர போறோம் அப்படிங்கிற இந்த நேரேட்டிவ்ல இந்த நேரேட்டிவ் அப்படிங்கிறது நம்ம பப்ளிக் டொமைன்ல டிஸ்கஸ் பண்ணும்போது எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல் இருக்கு இல்லைங்களா? அது policy wise, policy makers, bureaucracy, அவங்க அவங்க இன்னும் அந்த பழைய இதுலயே இருக்காங்க. அதிகப்படியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதிகப்படியான கட்டுமானம், பிரம்மாண்டமான திட்டங்கள், பிரம்மாண்டமான ஏர்போர்ட்ஸ், பிரம்மாண்டமான ரோட்வேஸ், அதான் டெவலப்மெண்ட் ஸோ அப்படிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த அந்த இது ஒண்ணு இருக்கு. இந்த நேரேட்டிவ் அப்படிங்கிறது சோசியல் மீடியா சார்ந்ததுக்குரியதுலையுமே அதனோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறதுமே அதிகமா இருக்கு. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். ஏன்னா எந்த ஒரு பாலிசி வைஸ் சேஞ்ச் நமக்கு வேணும் அப்படின்னா பப்ளிக் நேரட்டிவ் என்னவா இருக்கு, பப்ளிக் ஒப்பீனியன் என்னவா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அதை வந்து எதிர்கொள்வதற்கான தொடர்ச்சியான செயல்பாடுகளை வந்துட்டு பூல சார்பாக நாங்கள் வந்துட்டு முன்னெடுத்துட்டு இருக்கோம். அதனால வந்து கடுமையான விமர்சனத்துக்கு ஒரு ப ஒரு பகுதியில உள்ளாக்கப்பட்டு இன்னொரு பக்கத்துல அதுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இது வரவேற்பு அதிகமாக இருக்கு, விமர்சனங்கள் நமக்கு இருக்கு, எல்லாமே ஒரு கலந்துதான் இருக்கு. ஸோ இந்த நெரேட்டிவை இன்னும் நம்ம அதிகமாக கொண்டு போய் சேர்றதுக்கு இது குறித்தான பப்ளிக் டிஸ்கஷன் அப்படிங்கிறது அதிகம் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கிளைமேட் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு நம்ம பேசுறதுக்கான இந்த மாதிரி ஒரு ஃபாரம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப அதிகமாக தேவை நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபாரம் அதனுடைய அதுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது இன்னும் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ என்னுடைய நாங்க தொடர்ச்சியா எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அண்ட் ஆர்கனைசேஷன்ல போய் பேசிட்டு இருக்கோம். இதை நம்ம பேசணும், இது ஒரு முக்கியமான பிரச்சனையா வந்து பண்ணுங்க. இதன் அடிப்படையில இருந்து எல்லா பிரச்சனையும் நம்ம அணுக ஆரம்பிக்கிறோம். நம்மளோட ஒவ்வொரு கட்டுமானங்கள், நம்மளுடைய பாலிசியாக இருந்தாலும், ப்ரொடக்ஷன் சிஸ்டமா இருந்தாலும், புதிய திட்டங்களாக இருந்தாலும் எல்லாமே ஒரு கிளைமேட் சென்ட்ரிக் அப்ரோச், ஒரு எக்கோசென்ட்ரிக் அப்ரோச் அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுக்கான ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வந்துட்டு உருவாகியிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எனக்கு இருக்கு. அது உங்களுடைய அனுபவத்துல இருந்து எப்படி நீங்க சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதாவது என்னன்னா இது வந்து weather still a small thing for all of us. அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அதாவது நம்ம வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, வந்து ஒரு மழையோ ஒரு புயலோ வருதுன்னா தான் அப்பதான் வந்து வெதர் என்ன அப்படிங்கிற ஒரு இதுக்கே கொஸ்டினுக்கே வரும். அது அது வந்து if that does not change, there is no way that we can create a weather wise community. அதுக்கப்புறம் தான் climate resilience climate resilience sits much top. அது நல்ல மேலே எங்கேயோ இருக்கு. நமக்கு இங்கே அடிமட்டத்திலேயே வந்து இன்னும் வந்து எனக்கு இன்னைக்கு மழை பெய்யுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கிறதுக்கு தேவை இருக்கிறப்பதான் வந்து நான் அந்த கொஸ்டினுக்கே வந்து ஆன்சர் தேவை. இல்லைன்னா வந்து நான் கவலையே பட மாட்டேங்க. வந்து சரி சம்மர் டைம்ல வந்து எனக்கு கவலையே கிடையாது, மழை எதுவும் வராது, நான் பாட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படி இல்லையா? ஆனால் அன்பார்ச்சுனேட்லி வந்து weather does not work in isolation. சம்மர்ல இருக்கிற இவெண்ட்ஸ் வந்து ஹேஸ் சம் மேனிஃபெஸ்டேஷன் எல்ஸ்வேர் மிச்ச இடத்துல. ஸோ அந்த வந்து அந்த பேசிக் இது வந்து நமக்கு இன்னும் வரல. அப்படி இருக்கிறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா வந்து when we talk of climate resilience, resilience or whatever uh, changes that might impact us directly, நம்ம இப்ப நடந்துட்டு இருக்கிற இம்பாக்டுக்கே வந்து one of the reason why maybe என்னோட வியூல வந்து people don't take it seriously is because weather is still not a serious subject for many actually. அதுதான் unfortunate truth. I think Doctor Sakthivel join பண்ணிருக்காரு. Maybe if he wants to add something, he can also actually add.
okay,
Uh,
Sir வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் Srikanth சார். வணக்கம் Vetriselvan சார். அவர்
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
Srikanth நான் காலையிலே பார்த்தேன் இதுல நியூஸ் எயிட்டீன்ல. சார் இப்ப என்ன ஒண்ணுமே சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறோம். என்ன இதுதான் உண்மையான விஷயம். அனைத்து அது ஐஎம்டி ஆகட்டும், இல்லைன்னா வந்து world weather forecasters, world weather bloggers, Tamil Nadu weather bloggers, இன்னைக்கு வந்து தெருவுக்கு ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு ஒரு தெருவுலையும் இன்ஜினியர் இருந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு வெதர் பிளாகர் உருவாக்கிட்டாங்க. ஸோ அது கூட ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இவங்க எல்லாருமே சொன்னது பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும், முப்பதுலேருந்து நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும்னு சொல்லும்போது இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டருங்கிறது எல்லாருமே ஒரு அசந்து போற அளவுக்கு தான் பெஞ்சிருக்கு மழை. இன்னொரு விஷயம், மழை வந்து பாத்தீங்கன்னா இது எனக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை மழையை வந்து நினைவுபடுத்துறதாவே இருக்கு. ஏன்னா ஒரு புயலும் இல்லை, ஒரு காற்றும் இல்லை, இடி மின்னலும் இல்லை, சும்மா நின்று அப்படி விளையாடுறதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தண்ணி காட்டுற வேலையை வந்து இந்த மழை வந்து பண்ணி விட்டுருக்கு. இதை வந்து ரொம்ப தமாசா சொல்லணும்னா கூட இப்படி சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு மழை மழை பொழிவையோ அதனால் ஏற்படக்கூடிய ஃப்ளூவியல் ஃப்ளட்னு சொல்லுவோம், அதாவது ரிவர் மூலமா ஏற்படக்கூடிய ஃப்ளட். கடந்த ஒரு வாரமா கடந்த பத்து நாளா வந்து ஃப்ளூவியல் ஃப்ளட்டை பத்தி நம்ம வந்து நிறைய பேசியிருந்தோம். சென்னை மாநகர சென்னை மாதிரி நகர நகரங்கள்ல வந்து மழை தண்ணீர் உள்ள இறங்காததும், பல நீர்நிலைகள் வந்து அதனுடைய வாட்டர் ஸ்ப்ரெட் ஏரியா சொல்ல சொல்லக்கூடிய நீர்ப்பரப்பு வந்து குறைந்து போய் நீர்ப்பரப்பு ஏரியா வந்து குறைந்து போனதுனாலையும் தண்ணீர் நிறுத்துறதுக்கு இடம் இல்லாதனாலையும் சொல்லி தவிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அப்படியே ஒரு ஆப்போசிட்டா மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய நதிகள் எல்லாம் வந்து இன்னைக்கு கரை புரண்டு ஓடக்கூடிய நிலைமையை வந்து இன்னைக்கு கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். ஈவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலயோ இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மழை வந்தபோது கூட இந்த அளவுக்கு ஒரு ஒரு வெள்ளத்தை வந்து நாங்கெல்லாம் பார்க்கவே இல்லை. நானும் வந்து வைப்பார் பேசின்ல இருந்து வர்றேங்கிறதுனால எனக்கு வந்து திருநெல்வேலிங்கிறது வந்து என்னுடைய தாய் வீடு அப்படின்னு சொல்லணும்னா, தாமிரபரணி பேசின் அதாவது வடிநில பகுதிங்கிறது வந்து எனக்கு மிக பிடித்தமான ஏரியா, என்னுடைய பிஹெச்டியோட ஏரியா வேற. ஸோ அதில் உள்ள அத்தனை நீர்நிலைகளையும் வந்து வெள்ளமாகட்டும் வறட்சியாகட்டும் எப்படி வந்தால் மேனேஜ் செய்வதுன்னு எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். பட் அந்த அந்த இது வரைக்கும் பண்ண அத்தனை ஆய்வுகளையும் ஒரே ஒரு நிமிஷம் சார், மன்னிக்கணும், நான் வந்து வாரணாசி ஏர்போர்ட்ல இருக்கிறேன். ஸோ அதனால வந்து சரியா கொஞ்சம் தொந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார், இருக்கிற ஏரி, குளம், கண்மாய், குட்டை எல்லாமே நிரம்பி பல பல ஏரிகள் வந்து பல குளங்கள், பல கண்மாய்கள் வந்து உடைச்சி போற அளவுல இன்னைக்கு தண்ணீர் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி வரலாறு காணாத வகையில வந்து தாமிரபரணியில வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கன அடிக்கும் அதிகமாக தண்ணீர் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கிறதா வந்து தகவல் எனக்கு வந்தது. பட் இதையும் வந்து நான் நீர்வள நீர்வளத்துறை அதிகாரி பண்ணிட்டு இன்னைக்கு எல்லா நீர்வளத்துறை அதிகாரிகளும் சரி மற்றவர்களும் சரி வந்து எல்லாருமே அங்க இருக்கிறாங்க. ஸோ இது நாங்கள் வந்து எப்படி வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மழையை எதிர்பார்க்கலங்கிறத உண்மை. யாருமே இதை ஃபோர்காஸ்ட்டும் பண்ணலை. இதுனா இவ்வளவு மழை பெஞ்சா எவ்வளவு வந்து இன்ஃப்ளோ வரும், அது எவ்வளவு ஸ்டோரேஜ் இருக்குது, எவ்வளவு அவுட்ஃப்ளோ வரும். ஒரே ஒரு நாள்ல பாபநாசம் ஆகட்டும், காரையார் ஆகட்டும், மணிமுத்தாறு ஆகட்டும், சேர்வலார் ஆகட்டும், அது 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 மாதிரி எல்லா கடானாவாகட்டும் எல்லா அணைக்கட்டுகளும் நிரம்பி வழிந்து வழிஞ்சிருச்சு. இதுதான் உண்மை நிலவரம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நக எல்லா நகரப்பகுதிகளும் மூழ்கிடுச்சு. முக்கியமாக அந்த காயல்பட்டினம் என்று சொல்லக்கூடிய காயல்பட்டினம் ஊர்ல சீஷோர் பக்கத்துல இருக்கிற ஊர்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு சென்டிமீட்டர் மழை இருபத்தி நாலு மணி நேரத்துல. நம்ப முடியாதது. இதை யாருமே எதிர்பார்க்கல. ஸோ இது வந்து ஒரு ஹீட் ஐலாண்ட் இம்பாக்டா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சந்தேகம். அதை வந்து மெட்டீரியலாலஜிஸ்ட் தான் அவங்க தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
சென்னையை பொறுத்த வரைக்கும் ஹீட் ஐலண்ட் impact இருக்கிற ஒரு சினாரியோ வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். அது அஃப்கோர்ஸ் டாக்குமெண்ட் பண்ணி அதை ஸ்டடி பண்ணுறதுக்கு we are trying to make some attempts with people who are doing the P H D in weather மாடலிங்லாம். அது வந்து மேபி ஹோப்ஃபுல்லி இன்னொரு ஃபியூ மந்த்ஸ்ல சில மந்த்ஸ்ல வந்து we will have some idea. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சென்னையில வந்து அர்பன் ஹீட் ஐலண்ட் காரணமா வந்து ரெயின்ஃபால் இன்டென்சிட்டி அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது வந்து என்னோட வியூ. இப்போ ஒரு டாக்டர் சக்திவேல் சொல்ற மாதிரி அவர் வந்து காயல்பட்டத்துக்கு கூட இருந்திருக்கலாம் அப்படின்றாரு. ஸோ I think இது வந்து நம்ம நிச்சயமா ஸ்டடி பண்ணணும். அது I think it is a good point. But ஆனால் இன்னொரு பாயிண்ட் வந்து ஆக்சுவலாக இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். சிக்ஸ்டீன்த் நான் போட்ட என்னோட பதிவுல வந்து தாமிரபரணி, வைப்பார் இது ரெண்டும் குறிப்பிட்டு ஆக்சுவலாக நான் சொல்லியிருந்தேன் ஃப்ளட்டிங் பாசிபிலிட்டி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா வந்து இசிஎம்டபிள்யூஎஃபோட GLOFAS forecast flood forecasting awareness system வந்து அது ஒரு இண்டிகேஷன் கொடுத்துச்சு, தாமிரபரணி வைப்பார் ரிவர் பேசின்ஸ்ல வந்து ஃப்ளட்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு. பட் அஃப்கோர்ஸ் அன்னைக்கு ஃபிஃப்டீன்த் இனிஷியல் கண்டிஷன்ல அது வந்து ஒரு ஃபைவ் இயர் ஃப்ளட்டாக தான் இருக்கும் அந்த பாசிபிலிட்டி தான் காட்டுச்சு. சிக்ஸ்டீன்த் இனிஷியல் கண்டிஷன்ல அந்த ஃபைவ் இயர் ஃப்ளட் வந்து கிட்டத்தட்ட டென் இயருக்கும் மேலே போகக்கூடிய ஒரு சூழல் காமிச்சிச்சு. நேற்று வந்து டுவெண்ட்டி இயர் ஃப்ளட்டு இருக்கும் அப்படின்னு காமிச்சிச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இப்போ தாமிரபரணியில கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு அப்புறம் வந்து இந்த அளவுக்கு வந்து வெள்ளம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ டூல்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் வந்து unless and until you use, observe and document it on a regular basis, நமக்கு வந்து அது தெரிய போறதில்லை இந்த டூல் ஒர்க் பண்ணணும் ஒர்க் பண்ணாது. ஃபார் எக்ஸாம்பிள் குளோஃபாஸ்லாம் வந்து நான் சவுத் வெஸ்ட் மான்சூன்ல மட்டும்தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவேன். நான் நார்த் ஈஸ்ட் மான்சூன்ல ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா வந்து நம்மளோட ரிவர் பேசின் நேச்சரே completely different compare to south west monsoon plus Kaveri மாதிரி இருக்கிற ரிவர் பேசின்ஸ். பட் ஆனால் surprisingly GLOFAS picked up the Chennai event reasonably well.
and picked up the South Tamil Nadu event also very well. So tools இருக்கு, just that we have to make efforts to document it on a regular basis, match it against actual events and see how close it is in terms of picking up events. அது வந்து ஓவர் டைம் தான் வரும். நம்ம உடனேலாம் அதை பண்ண முடியாது. ஓவர் சீசன் ஆர் டூ நம்ம அதை பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இது பண்ணலாம். Let's hope for the best. அது அது அதுதான் நான் சொல்லுவேன் ஆக்சுவலாக.
இந்த கிளைமேட் மாடலிங் பொறுத்த வரைக்கும் இப்போ இந்தியாவுக்கான ஒரு கிளைமேட் மாடலிங் வந்து இப்போ ஐஐடி கான்பூர் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில கிளைமேட் ஸ்டுடியோ இருக்கு. நம்ம இப்போ ஈக்குவேட்டர் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இருப்பதனால நமக்கான நிறைய வேரியபிள்ஸ் இருக்குன்னா, நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கனால நமக்கான ஒரு கிளைமேட் மாடலிங் எவால்வ் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக்கலா இருக்கக்கூடிய சிக்கல் எந்த அளவுக்கு நம்ம இப்போ மீட் அவுட் பண்ணிட்டோம் அந்த ஒரு கேள்வி எனக்கு எப்பவுமே இருக்கு. ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸா நம்ம நிறைய இன்ஸ்டிடியூஷன் இதில் இன்னும் இன்வால்வ் பண்ண வேண்டியது இருக்கு. தமிழ்நாட்டுக்கான ஒரு கிளைமேட் மாடலிங் தேவை இருக்கு. இன்னும் வந்து லோக்கலைஸ்டா நம்ம வந்துட்டு வெதர் ப்ரெடிக்ஷன்ஸ், அந்த ரீஜனல் டேட்டாஸ் எடுக்கிறது, இன்னும் ரொம்ப மோர் லோக்கல் ரீஜனல் லெவலாக கொண்டு போக வேண்டிய ஒரு முன்னெடுப்பு இருக்குல்ல சார். அது ஐ மீன் அது ஒரு பிக்கஸ்டான ஒரு சேலஞ்ச் இருக்கு. என்னன்னா ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆக்சுவல் கிளைமேட் டேட்டாஸ் வந்து நமக்கு தேவை. ஏன்னா இப்பவுமே நம்ம வெதர் ஆட்ரிபியூட்டிவ் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வு நிகழ் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி இதுக்கு வந்து காலநிலை மாற்றம் ஒரு காரணமா இல்லையா அப்படின்னு அப்புறம் தான் நம்ம அனாலிசிஸ் பண்றோம். அதுக்கு முன்னாடி ஒரு அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு ப்ராபபிலிட்டியை அனாலிசிஸ் பண்றதுக்கு இது எந்த அளவுக்கு இருக்கு. இப்ப சார் சக்திவேல் சார் குறிப்பிட்டாங்க இல்லையா, இந்த அளவுக்கு ஐ மீன் அதிகப்படியான மழை வரும் அப்படிங்கிறது இருக்கும். அந்த அந்த ஃப்ரீக்வன்சியை வந்து அக்குரேட்டா சொல்லாட்டி கூட அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ் கொண்டு போற அளவுக்கான நமக்கான மாடலிங் டெவலப் பண்ண வேண்டியது இருக்கலாம். ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படிங்கிறது அவங்கள நிறைய அகாடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதுல உள்ள கொண்டு வர்றது, நிறைய சயின்டிபிக் கம்யூனிட்டி இன்வால்வ் பண்றது அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட் அது லோக்கலைஸ்டா வந்துட்டு எந்த அளவுக்கு நாம செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இதுல வந்து நம்ம மோர் வந்து இப்போ அட்லீஸ்ட் எல்லா இன்ஸ்டியூட்டும் இப்ப வந்து ரெடி ஆகுறாங்களா? இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து நமக்கு ஒரே இது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி தான் இருக்கு, கிளைமேட் ஸ்டுடியோ அவங்க தான் இருக்கு, நோடல் ஏஜென்சியாவும் அவங்க தான் இருக்காங்க. So other institution I I T Madras ஓரளவுக்கு பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி வேற நம்ம லோக்கலா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க எந்த அளவுக்கு இதுல இன்வால்வ் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
I think I I T M வந்து சில ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இது
ஓகே, அவர் சக்திவேல் பண்றாங்க.
இல்ல சார், இதுல ஒரு சின்ன மாறுதல் தான் சார், ஒரு சின்ன ஒரு மாற்று கருத்து தான். நானுமே எல்லாருமே நம்ம அகாடமிக் இன்ஸ்டிடியூஷன் தான் வரோம். அவங்க அகாடமிக் இன்ஸ்டிடியூஷன்ல அந்த அகாடமிக்கா போயிட்டு இருக்கும்போது There is no much ownership or greater responsibility. இதுதான் உண்மை. என்னன்னா இப்போ இப்போ இருக்கிற மேக்னிடியூட் அண்ட் ஸ்கேல், இன்டென்சிட்டி இதெல்லாம் பார்க்கும்போது we need to have a professional organisation where dedicatedly அவங்க இதை மாதிரி ஒரு கிளைமேட் சேஞ்சை பத்தி அனலைஸ் பண்றதும் அதை பத்தி எர்லி வார்னிங் சிஸ்டம் கொடுக்கறதோ அதை வந்து நாம வந்து ஒரு டெடிகேட்டடா ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஸ்டிடியூஷனை வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து கொண்டு வரணும் sir. It be under the under the control of disaster management and water source department அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இவங்க வந்து அவங்களுடைய ஃபோர்காஸ்டிங்கை வந்து ஐஎம்டி மாதிரி ஒரு ஒரு ஆர்கனைசேஷனை தமிழ்நாடுக்குன்னே கொண்டு வந்துங்கிறது தான் வந்து இன்னைக்கு தேவையான ரிசல்ட்டை கொடுக்கும். இல்லைன்னா நீங்க அகடமிக் இன்ஸ்டிடியூஷன் இல்லை வேற ஏதாவது நம்பிக்கை இருந்தோம்னா வந்து it's will be very difficult. இதுதான் என்னுடைய, ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு கடமைகள் இருக்கு. அகடமிக்ஸ்க்கு டெய்லி கிளாஸ் எடுக்க போகணும். இதை வந்து ஃபுல் டைம்ல பண்ண முடியாது அவங்களால. ப்ளஸ் குட்டி குட்டி அவங்க திருப்பியும் அவங்களோட ரிசர்ச் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்து தான் வேலை செய்வாங்க. ஸோ அப்படி வரும்போது ஒரு டெடிகேட்டட் இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு professional with professional calibre, with international standards, with international expertise, இதை பத்தின உண்மையாவே வந்து ரிசர்ச் பண்ணி மாடல்ஸ் குயிக்கா டவுன்கிரேட் பண்ணி நம்மளோட ரீஜனல் மாடலுக்கு எப்படி பண்ணலாம், ப்ளஸ் கேட்ச்மெண்ட்ல வந்து எப்படி வந்து impact கிரியேட் ஆக போகுது அப்படிங்கிறத உடனுக்குடனே பண்ணி அட்லீஸ்ட் வித்தின் ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பீரியட்லயாவது சொன்னாதான் நம்ம வந்து அடுத்த டெசிஷன் ஏதாவது எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் சார் என்னுடைய கருத்து.
உண்மைதான். ஆக்சுவலா என்னன்னா நமக்கு ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டம் அப்படிங்கிறது தேவை, வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் தேவை. அதுக்கு ப்ராப்பரான அது அது இருந்தால் தான் அதை வச்சு நமக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அண்ட் பாலிசிஸ், பாலிசி மேக்கருக்கான ஒரு ஸ்டேக் ஹோல்டருக்கான சயின்டிஃபிக் டேட்டா எப்படி நம்ம ஐபிசிசியினுடைய அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி யூஎன் வந்து ஒரு கன்வென்ஷன்ஸ் அண்ட் அதை உருவாக்குறாங்களோ அந்த மாதிரி நமக்கான ஒரு பேசிக்கான ஒரு இது அப்படிங்கிறது தேவை. அதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். என்னன்னா நாம இப்பதான் ரொம்ப ப்ரிலிமினரி ஸ்டெப்புக்கான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா கிளைமேட் சேஞ்ச் ரொம்ப நம்மளோட ரொம்ப ஃபார் அஹெடா இருக்கு. பாதிப்புகள், அது சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு அதிகமா இருக்கு. ஸோ வெதர் பேட்டர்ன் அதனுடைய எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸுமே ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம பேட்சப் பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சவால் அப்படிங்கிறதான் ரொம்ப இருக்கு. ஸோ இந்த சவாலை எதிர்கொள்வதற்கு பீப்புள் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நினைக்கிறேன். ஸோ பீப்புள் பார்ட்டிசிபேஷன் இருந்து அவங்களுடைய டிமாண்ட்ஸ் அப்படிங்கிறது வரும்போது தான் இது ரொம்ப ஃபாஸ்டன் பண்றதும் ஸ்ட்ரென்தன் பண்றதும் அப்படிங்கிறது இருக்கு. நம்மளுடைய எலக்ட்ரோலுக்கான ஒரு இஷ்யூவா இது வந்துட்டு டிபேட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில இந்த ஒரு டிஸ்கஷன் ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா வெற்றிசெல்வன். அதாவது அந்த ஒரு ப்ராப்ளம் ஒன்று இருக்கு, ஊர் குடி இருந்தா இருந்தால்தான் தேரு. வந்து நம்ம வந்து இதுல வந்து top down approach may not work at all. திணிக்க முடியாது. இது வந்து எல்லாரும் புரிஞ்சு இதோட தாக்கம் வந்து என்னையும் பாதிக்கக்கூடும் அப்படிங்கிற அந்த இது இருந்தாதான் வந்து புரிதல் இருந்தாதான் வந்து நம்ம ஒரு கம்யூனிட்டியா வந்து போக முடியும். அஃப்கோர்ஸ் ஒரு டாக்டர் சக்திவேல் சொல்ற மாதிரி வந்து ஒரு ப்ரொஃபஷனல் நோடல் பாடி வந்து நிச்சயமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கர்நாடகாலையும் சரி தெலுங்கானாலையும் சரி, அவங்க வந்து they have their own mesoscale forecast for their own states, which is under the disaster management authority. So வேர்ல்டுக்கு எதுக்கு போனோம், நம்ம கண்ட்ரிலேயே சில ஸ்டேட்ஸ் வந்து are very progressive. Learn the good things, implement the best practices. சிலது வந்து நமக்கு அப்ளிகபிளாக இருக்கலாம், சிலது அப்ளிகபிளாக இருக்காது. Let's learn the good practices, apply them whatever suits us. And நான் திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான், ஒரு டிசாஸ்டர்ல இருக்கிற லேர்னிங்கை நம்ம வந்து கத்துக்கிட்டு அந்த அந்த பாடத்தை அடுத்த முறை திரும்பவும் ரிப்பீட் பண்ணக்கூடாது. சில சமயங்கள்ல அது திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது அன்பார்ச்சுனேட்லி. அதுதான்.
ஓகே சார், கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது, அது ரொம்ப தான். அதை அடுத்தது கேரி அவுட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டைமும் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், முடிச்சலாம் நினைக்கிறேன். வேற கருத்துக்கள் இருக்குங்களா சார்?
இல்லை, எனக்கு அவ்வளவுதான்.
இல்ல இப்போதைக்கு சார் இந்த impacts வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இப்ப நீங்க வரக்கூடிய வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா, நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். thoothukudi மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து மொத்தமாவே மூழ்கி இருக்கிற வீடியோ இப்ப மூழ்கி இருக்குது வீடியோ இப்ப நான் அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ மூழ்கி இருக்கு.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெல்லை பேருந்து நிலையமாகட்டும், ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு எல்லாமே முழுமையா மூழ் மூழ்கி இருக்குது.
ஆமா ஆமா,
இதுல வந்து நம்ம எப்படி மீண்டு வரப்போறோங்கிறது மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா இவ்வளவு மழையை வந்து ஆஹ் ஏரிகள் எவ்வளவோ குளங்கள், கண்மாய்கள், பெரிய பெரிய கண்மாய்கள், பல அணைக்கட்டுகளை கொண்ட ஆஹ் தாமிரபரணியாலேயே தாங்க முடியல அப்படிங்கும் போதே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். நாம எங்கேயோ தவறுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதை வந்து எப்படி வந்து நம்ம கண்டுபிடிச்சு அதுல இருந்து நாம எப்படி மீள் நடவடிக்கை, அதாவது ரெசிலியன்ஸை கிரியேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மட்டும்தான் இன்னும் இனிமே யோசிக்க வேண்டிய விஷயம். அதை நோக்கி தான் நம்ம பயணித்தாகணும், வேற வழி இல்லை. இதை அடாப்ட் பண்ணி ஆகணும்.
நிச்சயமா ஒரு
நிச்சயமா ரெசிலியன்ஸை நோக்கி we'll have to go against it. ஒரு சின்ன ஒரு வேறுபாடு பார்த்தீங்கன்னா, இதே இது அங்கேருந்து ஒரு நூறு நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற வைப்பார் பேசின் ஆகட்டும், அங்கே பதினாலு சென்டிமீட்டர் மழை தான். அதை ஒட்டிய மற்ற பேசின் ஆகட்டும் எல்லாம் இன்னும் வறண்டு போய் தான் இருக்குது. அது கொஞ்சம் மேலே இருக்கிற கா வைகை பேசின் ஆகட்டும், இதுக்கு நடுவில் இருக்கிற மற்ற சின்ன சின்ன பேசின்லாம் வறண்டு போய் தான் இருக்குது. பல இன்னும் மழை அவ்வளோ அவ்வளோ மழை பெய்யலை. ஸோ இப்போ வந்து என்னன்னா, இவ்வளோ தண்ணி வந்தாலும் எங்கேயாவது அனுப்ப முடியுமா? அதாவது இன்டர் பேசின் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? இன்ட்ரா பேசின் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா?
ஆஹ் அப்படிங்கிறத அதெல்லாம் வந்து இனிமே யோசிக்கணும். யோசித்து நீர்வளத்துறையும் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு இதை எப்படி வந்து நாம வந்து அடுத்து இதே மாதிரி வந்தா எப்படி மேனேஜ் பண்ண போறோம், எப்படி வந்து எல்லாரையுமே காப்பாற்ற போறோம் அப்படிங்கறது வந்து நிச்சயமா இத இதற்கு தீர்வு காண வேண்டிய அவசியத்தை நோக்கி தான் நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோங்கிறதான் உண்மை.
உண்மை சார். ஒரு கிளைமேட் ரெசிலியண்டான இருக்கக்கூடிய ஒரு தமிழகம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு ஆம்பிஷன். ஸோ அதுக்கு எந்த அளவுக்கு பாலிசி மேக்கர்ஸ் ரெடி ஆகுறாங்க, எந்த அளவுக்கு அது முக்கியதாக மாறுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கலாம். ஸோ இதோட இதை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.
நிச்சயங்க. நன்றி சார், நன்றி.
நன்றி, நன்றி நன்றி, நன்றி.